புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சீர்காழி செம்மங்குடி முதியோர் இல்லத்தில் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக சிறப்பு உணவு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டை ஆண்ட தன்னிகரில்லா தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் பவுன்ராஜ் எக்ஸ்எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் முனைவர் மாதானம் சத்தியமூர்த்தி ஒருங்கிணைப்பில் சீர்காழி செம்மங்குடி முதியோர் இல்லத்தில் சிறப்பு உணவு மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகள் சீர்காழி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆதமங்கலம் ரவிச்சந்திரன் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மேற்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் கல்யாணசுந்தரம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் ரமணிச்சந்திரன், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மணிகண்டன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி ஆதிகேசவன் மற்றும் வித்யாசாகர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.